வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தேய்பிறை அஷ்டமி தேதி இன்னைக்கு இருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை மூணு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் போயிட்டுருக்கு. அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைங்க. சூலம் மேற்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளம். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக நட்சத்திரத்துக்கும் பூராடம் பூரம் நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு சமநோக்கு நாள், சமமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசியில் செவ்வாய் மற்றும் குரு, கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது, மகரம் ராசியில் கும்பம் ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், மீனம் ராசியில் ராகு பகவான். இதுதான் கிரகங்களின் சஞ்சாரங்கள் அப்படின்னு சொல்ல வருது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். இன்றைக்கி நட்சத்திரம் அஸ்வினி, அஸ்வினிக்குரிய கேது பகவான் உங்களுடைய காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதாவது கடன் வாங்கியாவது ஒரு சில செலவுகள் பண்ணணும், ஒரு சில நல்லது பண்ணணும், ஒரு நம்ம அத்தியாவசியமான தேவைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இன்றைக்கி போயிட்டுருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் அலுவலகத்தில் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. மனதில் இருந்த ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்தாலும் சில தடை தாமதங்களை கடந்து அதை சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏழாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்றது மூன்றாம், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்க சுகங்கள் மேலாகும், வண்டி வாகன அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே காணப்படுகிறது. புதிய வண்டி வாங்கணுங்கிற எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறது அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் மே மேஷம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் சந்தோஷம் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது.
ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு அந்த இடத்துல ஆட்சி அந்த அந்த இடத்துல இருக்கிறாரு. ஸோ பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடத்துல இருக்கிறதுனால தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது மன மனதுக்கு பிடிச்ச மாதிரி செலவு. ஏன்னா பதினொன்றாம் இடத்த அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கிறதுனாலையும் அந்த ஆசை அபிலாஷைகளுக்காக ஆசைக்காக ஒரு செலவு, ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு செலவு, ரொம்ப நாளாக திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. நிலம், மனை, வீடு சம்மந்தமான சில முக்கியமான முடிவுகள், முயற்சி அப்படிங்கிறது பலிதமாகும், எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. மிதுனம் ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் போயிட்டுருக்கு. நிதானமான அணுகுமுறையினால் வெற்றிகள் காணக்கூடிய ஒரு அமைப்பு தான் மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சுகங்கள் மேலோங்கும், வண்டி வாகன யோகம் உண்டாகும், திடீர் பிர பிரயாணங்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நினச்ச காரியம் அப்படிங்கிறத விட நினைக்காத காரியங்கள்லாம் எப்பயோ நினச்ச காரியங்கள்லாம் இன்றைக்கி நடக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கவலைகள்லாம் ம மறைந்து நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சான்றோர்களின் அறிவுரையோடு இன்ற நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். மா மதிய நேரத்துக்கு பிறகு குடும்பத்தோடு சற்று வெளியில் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் வரவுகள் அதை சமன்படுத்தும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உறவு, சொந்த பந்தம் இவர்களால் நட்பு வட்டாரங்களினாலும் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் கோபங்கள் வந்தாலும் ஒரு டென்ஷன் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. கூட சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த டென்ஷன் வந்த மாதிரியே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. யாரை தகவல் தகவல் தொடர்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நீண்ட நாட்களாக ஒருத்தரை பா பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீண்ட நாள் நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கிற அமைப்பு, மாலை நேரத்தில் சிறுதூர பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. தந்தையுடனான உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பேச்சுவார்த்தையில் வாக்குவாதம் வர மாதிரி ஒரு அமைப்பு வருது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளாக இருந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சமாக சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்குது. ஒரு மாற்று வழியை கண்டுபிடிப்பீங்க. அந்த வழி மாற்று வழியின் மூலமாக ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. மகன் மகள் மூலமாக இருந்த ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது மறைவதற்கு மாறுவதற்கு அப்படிங்கிறது அமைப்பு சிறப்பாக இருக்குது. அமைதியான நடவடிக்கைகளின் மூலம் ஆக்கப்பூர்வமான செயல்களை செஞ்சு புகழ்மிக்க அமைப்பு, அது உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும், நீங்கள் வந்து இந்த காரியத்தை செஞ்சிட்டிங்கன்னா பல பாராட்டும்படி மெச்சும்படியான ஒரு அமைப்பு இன்றைக்கி உருவாகும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டு பதினொன்று பத்து தொழில் ரீதியாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆக இருந்தாலும் கூட கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாகும். பழைய வீட் பணிகளை மீண்டும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோன் கால் கூட வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பு தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஒரு கன்ஸ் ஒரு உழைப்புக்காக நீங்கள் ஓடி ஆடி போகிறீங்களோ அது அளவுக்கு நல்ல வருமானம் தனவரவு அப்படிங்கிற சிறப்பாக இருக்குது. கூட அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது. செலவுகள் இருக்குங்க, இருந்தாலும் வரவுகள் அப்படிங்கிறது மிதமாகத்தான் இருக்கும். செலவுகள் ஏதாவது மற்றவங்கள்ட்ட வாங்கியாவது செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு போயிட்டுருக்கு. விருச்சிகம் ராசிக்காரர்களை ப பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேலை பளு அப்படிங்கிறது இந்த லீவாக இருந்தாலும் வீட்டு வேலை அந்த வேலை இந்த வேலைன்ட்டு கொஞ்சம் வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு நிமிஷம் உட்கார முடியாதுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அங்கங்கே போயிட்டு அவங்கள பார்க்குறீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அலைச்சல் திருச்சலோடு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. சரிங்களா? விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் வீட்டை பார்க்குற குரு பார்க்குறாரு. ஸோ செலவுகள் இருந்தாலும் அது மனமும் வந்து நல்ல செலவாகவும் இருக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க உங்களுடைய மகன் மகளுக்கு அல்லது உங்களுடைய ஜாதகருக்கு கூட அந்த வரன்கள் நல்ல விதத்தில் வர மாதிரி ஒரு புதிய நபர்களை, அது குருவான புதிய நபர்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அவர்களால் நல்ல ஒரு நன்மைகள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது காத்திருக்கு. ஆதரவு ஆதரவு அப்படிங்கிறது சிறப்பாகவே இன்னைக்கு காணப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் குரு அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தொழிலில் ஏற்பட்ட சில தடை தாமதங்களை உட்காந்து யோசித்து பிளான் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி இருக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்புக்குரியவர்களினால் ஒரு செலவுகள் கொஞ்சம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் கேர் பண்ணிக்கிங்க. அது நாலாம் இடத்துக்கு, அதாவது தாயாரின் உடல்நிலை கால் வலி மற்றும் கால் பாதங்களை எரிச்சல் சில தொந்தரவுகள் வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ அது சின்னதாக இருந்தாலும் உடனடியாக மெடிக்கல் ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும்.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்குதா அப்படின்னு பார்த்தாலும் இல்லைங்க. சில தடைகள் வருது. தடைகள் வந்தாலும் மனதில் நினச்ச காரியத்தை எப்படியாவது அரும்பாடுபட்டு அப்படி முடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள், வெற்றி பெறுகின்ற அமைப்புகள், சுபமாக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. இரண்டாம் இடத்துல வரவுகள் அப்படி கூட உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் வரவுகள் அப்படிங்கிறது ஒரு தட்டு தடுமாறி அப்படிங்கிறத வருது. இருக்கிறது சேவிங்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படி கரைகின்ற அமைப்பு இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது. ஸோ செலவுகளை, நிதி, பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிரடியான ஒரு ஆர்வத்தினால சில செலவுகள் டக்குன்னு செஞ்சிருவீங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் நிதானமான செயல்பாடுகள் அப்படிங்கிறது வச்சுங்க. உங்களுடைய உறவு முறைகளிலிருந்து ஒருவர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இன்றைக்கி நல்லா உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேலோங்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வண்டிக்கான அட்வான்ஸு கூட கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஆடி ஆடி மாதம் முடிஞ்சு அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் நீங்கள் வச்சுப்பது வைப்பது சிறப்பு. செலவுகள் அதிகரிக்குதுங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை சமாளிச்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இது சரியா இது தவறா அப்படின்னு ஒரு குழப்பங்கள் நிலை வந்து மதிய நேரத்துக்கு பிறகு தான் அந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில சில காரியங்களை சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியங்களெல்லாம் கூட கொஞ்சம் அதிகமான அழுத்தம், அதிகமான எஃபர்ட் போட்டு அந்த காரியத்தை முடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. ஏன்னா சவால் போட்டிகளை கடந்து அதை முறியடித்து தடைகளை தாண்டி இன்றைக்கி ஒரு காரியத்தில் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் அப்படின்னு இருப்பது அப்படிங்கிறது நல்லது. உங்களுடைய ராசிநாதன் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல இருப்பது அளவு கடந்த கன்சிஸ்டண்ட்டாக தொடர் முயற்சிகள், அதிகமான வெற்றிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. அரசு அரசாங்கங்களினால் ஏற்கனவே கேட்டிருந்த ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பெரிய ஒரு நபர்கள் மூலமாக வருகின்ற அமைப்பு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் மூன்றாவது நபர் ஒருத்தர் வீட்டுக்கு வர்றதுனாலையும் கொஞ்சம் சிறு சலசலப்புகள் உருவாகும், கவனம் தேவை. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.